வெளியில் கிளம்புனாவேங்க நம்ம காருக்குள்ளே உட்காந்துருக்கும் போது யார்கிட்டையாவது நம்ம பேசிகிட்ருக்குறோம் அப்படின்னாலும் கூட என்னோடய பார்வை வந்து வெளியில் ரோட்டு பக்கத்தில் நம்ம போகிற வழியில் இருக்கிற செடி மரம் கொடி அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களில் என்னோடய பார்வை எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். அப்படி இன்றைக்கி தற்செயலாக பார்த்தது தான் இந்த செடி. இது என்ன செடின்னு எனக்கு பேர் தெரியலைங்க. நான் இந்த மாதிரி தெரியாததெல்லாம் வந்து நான் நிறைய உங்ககிட்டலாம் கேட்டிருக்கேன், நிறைய கரெக்டாக பதிலும் சொல்லியிருக்கீங்க. அப்படி நான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் இன்றைக்கி வந்து இந்த செடி என்னன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, என்ன பேருன்னு கண்டிப்பாக நான் வீடியோ போட்டால் யாராவது ஒருத்தராவது சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வீடியோவே எடுத்தேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இது வந்து நம்ம இப்போ காம்பவுண்ட் வால்லாம் போடுறதுக்கு வந்து இந்த செடி வந்து சூப்பரான ஒரு செடின்னு நினைக்கிறேன் நான். பூ பார்த்திங்கன்னா அப்படி ஆரஞ்சு வித் ரெட்டில் ஒரு மாதிரி கலரில் அவ்வளோ அழகாக அந்த மயில் மாணிக்கம் பூ இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பூத்துருந்ததுங்க. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் விதையும் ஒரு ரெண்டு மூணு பூராமே கொஞ்சம் பிஞ்சு விதையாக இருக்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு இடத்துல கொஞ்சம் செடி சின்ன சின்ன செடியாக முளைச்சிருந்தது. அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு செடி எடுத்துகிட்டு வந்தேங்க. சரி விதையும் போட்டு பார்க்கலாம், இதை வந்து வேரையும் வச்சு நட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேங்க. என்ன பெ செடின்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.